Welcome to Kamalas fantasy. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு சமையலறையில் உப்பு ஜாடி வச்சுருப்போம். இந்த உப்பு ஜாடி அடியில் ஒரு சிறிய பொருள் வைக்க போகிறோங்க. இந்த சிறிய பொருள் வைக்கிறனால நமக்கு என்ன பலன்கள் கிட்டும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, வீட்டில் பண வரவு இருந்துக்கிட்டே இருக்குங்க. பண தட்டுப்பாடே இருக்காது. வறுமைன்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. எவ்வளோதான் நம்ம வீட்டில் செலவு இருந்தாலும் பண வரவு அதுக்கு மேலே வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். வீட்டில் யாராவது வேலை வாய்ப்புக்காக இருந்தாங்கன்னா, வேலை தேடிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சட்டுன்னு வேலை கிடைக்குங்க. ஏதாவது ஒரு காரியத்துக்காக நம்ம முயற்சி எடுத்துகிட்டு இருப்போம். அந்த காரியம் கூட நம்ம கை கூடாமல் தள்ளி போயிட்டுருக்கோம். ஆனால் இந்த ஒரு பொருள் நம்ம உப்பு ஜாடி கீழே வச்சோன்னா, இந்த மாதிரி வச்சு நம்ம ஒரு பரிகாரம் செஞ்சோன்னா கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற காரியம் கூட உங்களுக்கு கை கூடுங்க. அந்த பொருள் என்னன்றது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவில் தெள்ள தெளிவாக எப்படி அந்த பொருள் வைக்கணும், எந்த நேரத்தில் வைக்கணும், எந்த சுவாமியை கும்பிட்டு வைக்கணும், எந்த கிழமையில் வைக்கணுன்றதை போன்ற அனைத்து தகவலும் தெள்ள தெளிவாக இந்த பதிவில் இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற பதிவு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி, இப்போது நம்ம சமையல் அறையில் வைக்கிற உப்பு ஜாடி கீழே என்ன பொருள் வைக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு சிறிய 1 ரூபா காயின் தாங்க. நம்மக்கிட்ட இருக்கிற 1 ரூபா காயின், அப்படி இல்லைன்னா 5 ரூபா காயின். இது ரெண்டு காயினில் ஏதாவது ஒரு காயின் நம்ம எடுத்துக்கணுங்க. நம்ம வீட்டில் உப்பு ஜாடி, உப்பை வந்து பாத்திரத்தில் எப்பவும் போட்டு வைக்கக்கூடாது. சமையல் அறையில் அதுக்குன்னு ஒரு ஜாடி வச்சு தாங்க உப்பை நிறைக்கணும். எப்போவுமே ஜாடியில் உப்பு பாதி அளவு இருக்கக்கூடாதுங்க, நிறைஞ்சி இருக்கணுங்க. முழுசாக நம்ம ரொப்பி வைக்கணும். சரி, இந்த பொருளை எப்போ வைக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம உப்பு ஜாடியை முழுசாக உப்பு போட்டு நிறச்சி ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த 1 ரூபா காயின் இல்லைன்னா 5 ரூபா காயின், உங்கள்கிட்ட எந்த காயின் இருக்கோ, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலையில் 6 மணிக்கு சுவாமி அறையில் ஒரு விளக்கேற்றி வச்சு சுவாமியை கும்பிட்டு இந்த சமையலறையில் வந்து அந்த உப்பு ஜாடிக்குள்ள அந்த 1 ரூபா காயின் வைங்க. வச்சுட்டு 3 முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு 3 முறை சொல்லிட்டு அந்த ஜாடி கீழே அந்த ஜாடியை தொட்டு கும்பிடுங்க. அவ்வளோதாங்க, ஒரு சிறிய விஷயந்தான். ஆனால் அதோட பலன்கள் நீங்கள் அதை வச்சு முடித்து சுவாமி கும்பிட்டோடனே நீங்கள் கண் கூட கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாங்க. உங்கள் வீட்டில் உள்ள பண கஷ்டம் தீரணும், பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும், கடன் பிரச்சனை ஏதாவது இருந்தால் அதுவும் நீங்கிடும்.
தீராத கடன் எது இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கிற அந்த சூழல் உங்கள் வீட்டில் உருவாகுங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு சிறிய பொருள் தான், சின்ன சின்ன விஷயம் நம்ம சமையலறையில் நம்ம செஞ்சோன்னாலே நமக்கு நம்ம வீட்டில் உள்ள பண கஷ்டம் தீருங்க.
மார்கழி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை, அதுவும் ஏகாதசி திதி இருக்குங்க. இந்த நாளில் ஏகாதசி திதி ஆரம்பிக்குது. இந்த நாளில் நம்ம இந்த சிறப்பு மிக்க நாளில் இந்த உப்பு ஜாடிக்கு அடியில் நம்ம இந்த மாதிரி காயின்ஸ் வைக்கிறது ரொம்ப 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 சிறப்புங்க. வீட்டில் பண கஷ்டமே இருக்காது, பண வரவு நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா சிறப்பு வாய்ந்த நாளில் நம்ம சிறப்பு மிக்க பொருள் உப்பு ஜாடிக்கு அடியில் வைக்கிறோங்க. வெள்ளிக்கிழமை நாளே மகாலட்சுமியின் கடாட்சம் பொருந்திய நாள். மகாலட்சுமியோட பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்குங்க. அப்பேற்பட்ட இந்த மார்கழி மாதத்தில் வரும் முதல் வெள்ளிக்கிழமையை தவற விட்டுறாதீங்க. கண்டிப்பாக சமையலறையில் உள்ள உப்பு ஜாடிக்கடியில் இதை மறவாமல் வச்சிருங்க. மகாலட்சுமியின் பரிபூர்ண கடாட்சம், மகாலட்சுமியின் பரிபூர்ண அருளும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.